ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எப்போது ரெண்டாம் இடம் முடக்காகும்? ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எப்போ ரெண்டாம் இடம் முடக்காகும்? சூரியன் மிருகசிரெல்லாம் எழுதி வச்சுக்கோங்க. சூரியன் மிருகசீரிஷத்தில் இருந்தாலோ, உங்கள் ஜாதகத்தில் சூரியன் இருக்கணும் இல்லைங்க. சூரியனா என்னங்க? நீங்கள் பிறந்த மாதம் அங்கே எங்கே இருப்பாருன்னு பார்த்துக்குங்க. அப்போது சூரியன் மிருகசீரிஷத்தில் இருந்தாலோ, சூரியன் திருவாதிரையில் இருந்தாலோ, இப்போ ஒருத்தர் ரிஷப லக்னத்தில் பிறந்திருக்காங்க, சரிங்களா? அந்த ரிஷப லக்னத்தில் பிறந்து அவங்க ஜாதகத்தில் சூரியன் ஒன்று மிருகசீரிஷம், இல்லைன்னா திருவாதிரை, இந்த ரெண்டு நட்சத்திரத்தில் சூரியன் இருந்தால் அவங்களுக்கு எந்த பாவம் முடக்கு? ரெண்டாம் பாவகம் தான் முடக்கு, பிளாக். அப்போ யோசிச்சு பாருங்க, இது ரெண்டாம் இடம் முடக்கு, ஓகேங்களா? அப்போ இந்த முடக்கு எப்போ வேலை செய்யும்? இந்த முடக்கு ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய திசாபுத்தியில் வேலை செய்யும். இந்த வீட்டுக்கு அதிபதி யாரு? புதனுடைய திசாபுத்தியில் முடக்கு தோஷம் வேலை செய்யும். அடுத்து புதனுடைய நட்சத்திரங்கள் என்னென்னங்க? ஆயில்யம், கேட்டை, ரேவதியிலிருந்து ஒரு கிரகம் திசை நடத்தும் போது இந்த முடக்கு வேலை செய்யும். புதனுடைய டிஎன்ஏ நட்சத்திரங்கள் ரோகிணி, உத்தரம், பூராடத்திலிருந்து ஒரு கிரகம் திசை நடத்தும் பொழுது இந்த ரெண்டாம் இடம் முடக்காகி வருமான ரீதியான பாதிப்புகள் ஏற்படும். அடுத்து இந்த புதனோடு சேர்ந்த கிரகங்களுடைய திசாபுத்தி காலங்களில் முடக்கு தோஷம் வேலை செய்யும். புதன் யாரை பார்வை செய்கிறதோ அதனுடைய திசாபுத்தி காலங்களில் முடக்கு தோஷம் வேலை செய்யும். சரிங்களா? அப்போ இந்த முடக்கு தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழ்வியல் பரிகாரம். சார் ரெண்டாம் இடம் முடக்கான எல்லாருமே வந்து சாப்பாடே கொடுத்தரலாம், அப்படி இல்லை. இந்த முடக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து காலபுருஷ தத்துவத்தை மையமாக கொண்டு தான் செய்யணும். மேசமே காலபுருஷனால் அதுக்கு செய்யலை. ஏன்னா நீங்கள் ஒரு பரிகாரம் செய்யும் பொழுது உங்கள் லக்கணத்துக்கும் செய்யணும், இறைவனுடைய கணக்குக்கும் செய்யணும். இதுதான் மேஷம் தான் இறைவனுடைய கணக்கு, இது வந்து உங்களுடைய லக்கணம், ஓகேங்களா? அப்போ ரெண்டாம் இடம் முடக்கானா அது காலபுருஷனுக்கு எத்தனாவது வீடு? அப்போ என்ன பரிகாரம் பண்ணலாம்? ரெண்டாம் இடத்தையும் மூணாம் இடத்தையும் கனெக்ட் பண்ணணும். ஏன்னா காலபுருஷனுக்கு மூணாம் இடம் முடக்கு, உங்கள் லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் முடக்கு. அப்போ 2 3னா ரெண்டாம் இடம் வாய், மூணாம் இடம் காது. அப்போது வாய் பேச முடியாத, காது கேளாத ஆசிரமங்களுக்கு உணவுப் பொருட்கள் அல்லது ஏதாவது உடை சம்பந்தமான விஷயங்களை தானம் பண்ணணும். சிம்பிள் தான் பரிகாரம். எடுத்து நம்ம செஞ்சோம்னா கண்டிப்பாக விட கிடைக்கும். சரிங்க, இதுக்கு என்ன கோவில்? இப்போ பாருங்க, இது ரொம்ப ரொம்ப அற்புதமான கோயிலுங்க சார் இந்த கோவில். அதாவது எந்த ஜாதகராக இருந்தாலும் பரவாயில்லைங்க, புதன் கெட்டு போச்சா உங்கள் ஜாதகத்தில் புதனால பெரிய தோஷம், அது பொதுவாகவே இந்த கோயில் அதுக்கு சரி பண்ணி கொடுத்துரும். அதுலேயும் ரெண்டாம் இடம் முடங்கி போனவங்களுக்கு இந்த கோயில் சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். அது என்ன கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் திருக்காளிமேடு கேள்விப்பட்டிருக்கீங்களா? காஞ்சிபுரம் திருக்காளியமேடு சத்தியவரதேஸ்வரர் கோவில் ஒன்று இருக்கு.
சத்தியகிரீஸ்வரர். சரிங்களா? அந்த கோவிலுக்கு நீங்கள் என்ன பண்ணணுங்க, இந்த முடக்கு நட்சத்திரத்தன்னைக்கு போய் என்ன பண்ணணும், அபிஷேக அர்ச்சனைகள் பண்ணணும். அப்போ உங்களுக்கு சூரியன் மிருகசீரிஷத்துல இருந்தால் எது முடக்கு நட்சத்திரமாக வரும்னா புனர்பூசத்தில் பண்ணணும். சூரியன் திருவாதிரையில் உங்கள் ஜாதகத்தில் இருக்குதுன்னா திருவாதிரையிலேயே பண்ணணும். அதே சூரியன் திருவாதிரையில் இருந்தால் அதே திருவாதிரையில் தான் பண்ணணும். ஓகேங்களா? அப்போ இந்த நிவர்த்தி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக என்ன ஆகும், முடக்கு தோஷம் நிச்சயமாக நிவர்த்தி ஆகிடும். சரிங்களா? ஏன்னா இது வந்து நம்ம சொல்லணுங்க. ஒரு கிளைண்ட் ஒருத்தருங்க கிட்டத்தட்ட கல்யாணம் ஆகி 16 வருடமாக மாமியார் பேசலை. சத்தியம், 16 வருஷமாக மாமியார் பேசலை. இந்த லக்கணக்காரங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துங்க கரெக்டாக ஒரு வாரத்துக்குள்ள 16 வருடமாக பேசாத மாமியார் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்னா, ரெண்டாம் இடம் குடும்பம், அது முடக்கவங்களுக்கு அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணணுன்னையுமே என்ன ஆயிடுச்சுங்க, அந்த குடும்ப ரீதியாக இருந்த பிரச்சனைகள் விலகிடுச்சு. சார், இது வந்து நாம் ஏதோ ஒரு நாம் நினைக்கிற மாதிரி இந்த கோவில் வழிபாடுகளை நீங்கள் ஒன்றும் சாதாரணமாக நினைக்க வேண்டாங்க. இது எல்லாமே புராணங்களுடைய அடிப்படையில், அன்றைய காலத்தில் நடந்த நிகழ்வுகளுடைய அடிப்படையில் இது எல்லாமே நம்ம கொடுக்குற கோவிலாக என்னதுங்க, தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்கள். அவ்வளவு சக்தி வாய்ந்த கோவில்களுங்க இது எல்லாமே. கண்டிப்பாக அந்த தோஷம் நிச்சயமாக நிவர்த்தி ஆயிரும். முக்கியமாக ரெண்டாம் பாவத்தில் வரக்கூடிய தோஷங்கள் என்ன ஆயிடுங்க, 100% ரிலீவ் ஆயிடும். சரி.